ஸ்டார்டிங் 150லேருந்தே நம்மக்கிட்ட கிடைக்கும்.
சரிங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா latest design.
Hand embroidery beads ஒர்க்கோட இருக்கும்.
பார்த்தீங்கன்னா அனிகோம் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. ரொம்ப பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும்.
299 தாங்க சார் ப்ரைஸ்.
கொரியாவில் வந்து இம்போர்ட் பண்ண ஃபேப்ரிக்கில் பண்ணது.
காட்ராய் மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம்,
கிராண்டாக இருக்குங்க சார் பார்க்கறதுக்கே. ஆனால் 250 தாங்க சார் ப்ரைஸ்.
ஓகே.
ஃபார்மலாகவும் இருக்கும், கேஷுவலாகவும் இருக்கும். போட்டு போனால் தனி லுக்காக இருக்கும். ஃபிட்டிங் வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஸ்மார்ட் ஃபிட்டு.
கிராசெட்ல வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வருங்க சார்.
காட்டன் லினன் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் பண்ணுறது.
பாருங்க.
டிசைன் Tops sir, design நெக்கோட வந்துருங்க சார்.
போட்டு போனாவே தனியாக தெரியும்.
ஓகே.
இது ஃபுல்லுமே எம்ப்ராய்டரிங் சார்.
ஓகே.
எலிஃபண்ட் design, இந்த மாதிரி பீகாக் டிசைன்.
ஃபேப்ரிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
இது எல்லாமே லிவா சர்டிஃபைடு, எல்லாமே பிராண்டட் தாங்க சார்.
ஓகே.
குஷி, லியாசோ, ஆவாசா அந்த மாதிரி எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ்.
ம். ஓகே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளது எல்லாமே பிராண்டடு.
இது சூப்பரான பிரிண்ட்டுங்க சார். இது எல்லாருமே மறுபடியும் வந்து கேட்டுட்டே இருப்பாங்க. லேகின்ஸ்லாம் 190லேருந்தே கிடைக்குங்க சார். சார் இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. பொட்டிக் ஸ்டைல் சாரீஸ் தான் அதிகமாக இருக்கு நம்மகிட்ட.
ஓகேங்க.
எல்லாரும் பியூர் காட்டன் வேணும் வேணும்னு சம்மர் கேட்குறாங்க. இது பியூர் காட்டன்ல லிவா சர்டிஃபைட் ஃபேப்ரிக் சார். சூப்பராக இருக்கும். பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் இப்போ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்குங்க சார். டெனிம் கிளாத்ல அம்பர்லாங்க சார். 499க்கு full umbrella pure cotton sir.
அக்கா, இப்போ உமன்ஸ் வேர்லாம் கம்மி ரேட்டில் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. இப்போ ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சிலேருந்து கிடைக்குங்க நம்மக்கிட்ட?
ஸ்டார்டிங் 150லேருந்தே நம்ம கிட்ட கிடைக்குங்க. இதெல்லாம் ஹெவி சீஸ் கிளாத். இது வந்து எத்தனை வாஷ் பண்ணாலும் அதே ஒரே மாதிரியே இருக்குங்க, ஃபேட் ஆகாதுங்க.
ஓகே. கலர்லாம் ஃபேட் ஆகாது. இது வந்து 150 தாங்களா?
150 தாங்க.
ஓகே. எத்தனை கலர் கிடைக்குங்க இதில்?
இதில் நம்மகிட்ட 4-5 கலர்ஸ் கிடைக்குங்க.
ஓகேங்க. சைஸஸ் என்னென்ன கிடைக்குங்க இதில்?
இதில் M to XXL வரைக்கும் கிடைக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஜுவல் நெக் குர்த்திஸ். இதில் வந்து நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இதில் இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஹேண்ட் எம்ப்ராய்டரி பீட்ஸ் ஒர்க்கோட இருக்கும்.
ஓகேங்க. இது வந்து பீட்ஸ், இது ஹேண்ட் எம்ப்ராய்டரிலே வந்துருங்களா இது?
ஆமாங்க, ஹேண்ட் எம்ப்ராய்டிங் 280 தான் ப்ரைஸு.
ஓகே. பீட்ஸ் வச்சு ஹேண்ட்லேயே பண்ணுறது. வெறும் 250 ரூபா.
ஆமாங்க.
ஓகேங்க. இது சைஸஸ் என்னென்ன கிடைக்குங்க?
இதில் M to XXL எல்லா கலர் சைஸஸும் எல்லா கலர்ஸும் இருக்குங்க இதில்.
ஓகே. இப்போ வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க வந்து ஒரு பீஸ் கேட்டாலும் அனுப்பிட்டுலாங்களா நம்ம?
ஆ கண்டிப்பாங்க. ஒரு பீஸ் கேட்டாலும் ஆன்லைனில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, அனுப்பிடுவோங்க.
ஓகேங்க. குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க இது?
குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
ஓகேங்கக்கா. இப்போ எந்த ஊராக இருந்தாலும் சரி கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்களா?
எஸ்ங்க, ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ராங்க.
ஓகே. ஓகே. அது கொடுத்துட்டா ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட.
ஆ ஆமாங்க. இதெல்லாம் ரயான் ஃபேப்ரிக்குங்க சார். இது வந்து எம்ப்ராய்டிங் நைரா கட் மாடல். இது வந்து சூப்பராக இருக்குங்க சார்.
ஓகேங்க. ஓகேங்க. ரயான்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
ஆமாங்க சார். இது 299 தாங்க சார் ப்ரைஸு.
ஓகே. 299 தான் இது.
ஆமாங்க சார்.
ஓகே. இது வந்து ஆஃபர் ப்ரைஸுங்களா? இது எப்பயுமே இதே ரேட்டு கிடைக்குங்களா?
எப்பயும் இதே ரேட்டு கிடைச்சிருங்க சார்.
எப்பயுமே இதே ரேட்டு கொடுத்தோம்.
எப்பயுமே இதே ரேட்டு தாங்க. சைடு ஓப்பன் குர்த்தி பாக்ஸ் போகிறோங்க சார். இது வந்து ஆஃபீஸ் வேர், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வேர் பண்ணுற மாதிரி சூப்பரான கலெக்ஷன். ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட கிராண்டாக இருக்குங்க சார் பார்க்கறதுக்கே. ஆனால் 250 தாங்க சார் ப்ரைஸு.
ஓகே. 250 தான். ஓகே. ஆனால் டெய்லி வேர் யூஸ் பண்ணலாங்க நம்ம.
டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணலாங்க சார்.
ஓகேங்க. இந்த காலேஜ் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க.
ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாருமே வேர் பண்ணலாங்க சார்.
ஓகே. 1000 இருந்ததுன்னா நீங்கள் 4 பீஸ் வாங்கிக்கலாம். அதுவும் பாருங்கள், கொஞ்சம் உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஆமாங்க
இந்த மாதிரி எம்ப்ராய்டரியோட வந்துடும் உங்களுக்கு.
ஆமாங்க சார்.
ஓகேங்க. அது கிளாஸோட வந்துடுது உங்களுக்கு. இப்போ இதுவுமே வந்து ஒரு பீஸ்னாலும் நம்ம வந்து கொரியர் அனுப்பிடலாங்க.
ஒரு பீஸ்னாலும் கொரியர் பண்ணிடலாங்க சார்.
ஓகேங்க. ஸோ இந்த கலெக்ஷன்லாம் பார்க்கணுன்னா என்ன பண்ணுங்க கஸ்டமரு?
வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் வாட்ஸ்அப் சென்ட் பண்ணிடுறோங்க.
ஓகே. இப்போ சப்போஸ் இந்த வீடியோ வந்து கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 1 மந்த் 2 மந்த்ஸ் கழிச்சு பார்ப்பாங்க. அப்போ இதே கலெக்ஷன் வந்து கிடைக்குங்களா நம்மக்கிட்ட?
நம்மக்கிட்ட வர ஸ்டாக்ஸ் எல்லாமே 2-3 டேஸ்லேயே வந்து ஸ்டாக் அவுட் ஆயிருங்க சார். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குங்க சார்.
ஓ! ஓகே. அப்போ என்ன இருக்கோ அதை வந்து பார்த்துட்டு அவங்க எடுத்துக்கலாம்.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆமாங்க சார். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பொட்டிக் ஸ்டைலில் இருக்குங்க சார். எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். அது மறுபடியும் வரது எல்லாமே நியூ மாடல்ஸாக மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் வரது நியூ மாடலாக வந்துருங்க சார்.
ஓகே. அப்போ கேட்குறத நம்ம கலெக்ஷன் அனுப்புனா அதில் பிடிச்சதை எடுத்து
கலெக்ஷன் இருக்கிறது வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவாங்க சார். நியூ கலெக்ஷன்ஸ் வர வர நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குங்க சார்.
அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பீங்க.
அப்டேட் பண்ணிட்டே இருப்போங்க சார்.
ஓகே.
இதுவும் ஆஃபீஸ் வேர், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போடுற மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க சார்.
சரிங்க.
இது வந்து கிராசெட்ல வித் சீக்வன்ஸ் ஒர்க்கோட வருங்க சார். பார்த்தா ரிச் அண்ட் எலகண்ட்டாக இருக்குங்க சார்.
ஓகே. கொஞ்சம் ஃபேன்சியாக போடணுன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க சார்.
ஓகே. காலேஜுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி போடும்போது இன்னும் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். ஸோ அந்த இடத்துல கிளிட்டர் ஆகிற மாதிரி இருக்குங்க.
ஆமாங்க சார்.
ஓகேங்க.
ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கோட இருக்குங்க சார். ரொம்ப வந்து சூப்பராக இருக்குங்க சார் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஆ ஓகே. இது என்ன ரேட் வருதுங்க?
இது 280 தாங்க சார்.
280 தான் வருது.
ஆமாங்க சார். இது சில்க்லேயே ஜக்காடுங்க சார். இது ஜர்வி ஒர்க்கோட வந்துருங்க சார்.
ஓகேங்க.
இந்த Tops எல்லாமே 250 தாங்க சார். நல்ல டிசைன் டாப்ஸுங்க சார்.
கலர் பாருங்கள்.
டிசைன் நெக்கோட வந்துருங்க சார்.
250 தான் இதெல்லாம். இதெல்லாம் வெளியே வாங்கினா என்ன ரேட் வருங்க?
250 தாங்க சார். வெளியிலலாம் 350 400 வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்கங்க சார்.
அந்த ரேஞ்சுக்கு வரைக்கும். ஓகே.
இது வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்பெஷல் வெரைட்டிங்க சார். இதில் எல்லாமே M to XXL வரைக்கும் கிடைக்குங்க சார்.
ஓகே.
இதில் எல்லா கலர்ஸும் இருக்குங்க சார்.
க்ரீனு இந்த மாதிரி பிங்க் எல்லாமே கிடைக்கும். ஸோ இதுவும் வந்து கொரியர் கேட்டாலும் நம்ம ஒரு பீஸ்னாலும் அனுப்பிவிட்றலாம்.
ஆமாங்க சார். நம்மக்கிட்ட எல்லாமே யூனிக் டிசைன், யூனிக் வெரைட்டியில் கிடைச்சிருங்க சார்.
ஓகே. ஓகேங்க. இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாங்க இந்த இது?
இதுவும் காலேஜ் வேர், ஆஃபீஸ் வேர் எல்லாருமே போட்டுக்கலாங்க சார்.
ஆனால் பார்த்தா ஃபங்க்ஷனுக்கே போட்டுக்கலாம் அந்த மாதிரி.
ஃபங்க்ஷனுக்கே போடுற அளவுக்கு நல்லா கிராண்டாக இருக்குங்க சார். நம்ம இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் ஒர்க் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே 250, 300, 320க்குள்ளே எல்லாமே 350 ரேஞ்சஸ்க்குள்ளேயே நல்ல எக்ஸ்க்ளூசிவான ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. இது ஃபுல்லுமே எம்ப்ராய்டரிங் சார்.
ஓகே. ஓகேங்க.
எலிஃபேண்ட் டிசைன், இந்த மாதிரி பீகாக் டிசைன், பீகாக்லேயே சீக்வன்ஸ் கிளாத்து, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ வீடியோவில் ஃபுல்லுமே காட்ட முடியல. அதனால செலக்டிவான கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் மட்டும் இப்போ காட்டுறோங்க சார்.
ஓகேங்க. இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணால் போதும்.
வாட்ஸ்அப்பில் எல்லா கலெக்ஷன்ஸும் அனுப்பிச்சி விட்ருவோங்க சார்.
கேட்லாகாக சென்ட் பண்ணிடுவீங்க.
கேட்லாக்காக சென்ட் பண்ணிடுறோங்க சார்.
ஓகேங்க. இது வந்து 250லேருந்து 320 வரைக்கும் கிடைக்குங்களா?
250லேருந்து 350 வரைக்குமே நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அந்த ரேஞ்சுக்குள்ளேயே மேக்ஸிமம் கவர் ஆயிருங்க சார். இதெல்லாம் நம்ம ஆஃபீஸ் வேர் கலெக்ஷன்ஸ் சார்.
ஓகேங்க.
இது எல்லாமே வந்து 200லேருந்து 300 வரைக்கும் இருக்குங்க சார். இது எல்லாமே சூப்பரான குவாலிட்டி, சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே லிவா சர்டிஃபைடு, எல்லாமே பிராண்டட் தாங்க சார்.
ஓகேங்க.
குஷி, லியாசோ, ஆவாசா அந்த மாதிரி எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ்.
ம்.
இதுல நிறைய ஆன்வியூ பிராண்ட் கூட இருக்குங்க சார் நம்மகிட்ட.
ஓகே.
நம்மகிட்ட எல்லா பிராண்டட் ஐட்டமும் நம்ம மேனுஃபேக்சர்ட்டே வாங்குறோங்க சார். அதனால ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க சார் நம்மகிட்ட வாங்குறது எல்லாமே.
ஆனால் கம்மி ரேட்லேயே கொடுத்துடலாம். ஓகேங்க.
இது வந்து சாட்டின் மெட்டீரியலுங்க சார். வித் லைனிங்கோட வந்துடும். இதுவும் வந்து 300 ரேஞ்சுக்குள்ளே தாங்க சார் வரும். எல்லாமே வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ், எல்லாமே ஆஃபீஸ் ஒர்க்கு போடலாம். இது வந்து சைனீஸ் காலரோட வாலியர் ஆர்ட்டு.
ஓ, வித்து காலரோட வந்துடும்.
இது சூப்பரான பிரிண்ட்டுங்க சார். இது எல்லாருமே மறுபடியும் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்கங்க சார். இந்த ட்ரெஸ் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்குற அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்கும்.
பார்க்க யூனிக்காக இருக்குது உங்களுக்கு.
யூனிக்கான டிசைன் சார்.
ஓகே. இது என்ன ரேட் வருங்க?
இதுவும் வந்து 300 ரேஞ்சுக்குள்ளே தாங்க சார் வரும்.
அந்த ரேஞ்சில் தான் வரும். ஓகே.
இப்போ நம்ம பார்க்கறதுலாம் சில்க் ஃபேப்ரிக்குங்க சார். சில்க்லேயே வந்து எம்ப்ராய்டரி, ஃபங்க்ஷன் வேர் எல்லாமே போட்டுக்கலாங்க சார். ஆஃபீஸ் வேரும் போட்டுக்கலாம், ஃபங்க்ஷன் வேரும் போட்டுக்கலாம். ரிச் அண்ட் எலகண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க சார் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஓகே.
இதில் எல்லாமே ஆவாசா, ஆன்வியூ அந்த மாதிரி எல்லா பிராண்டட் கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட இருக்குங்க சார்.
சரிங்க. ஓகேங்க. இது சைஸஸ் எல்லாம் என்னென்ன கிடைக்கும்?
சைஸ் வந்து எஸ்லேருந்து XXXL, 4XL வரைக்குமே நம்மகிட்ட எல்லாமே கிடைக்குங்க சார்.
கிடைக்கும்.
ஸ்லப் மெட்டீரியலுங்க சார். இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. இது வெறும் 280 தாங்க சார்.
280 தாங்களா?
இதுவும் ஆஃபீஸ் வேர், காலேஜ் வேர் எல்லாமே யூஸ் பண்ணலாங்க சார்.
ஓகே. 280 தான் இதெல்லாமே.
280 தாங்க சார்.
ஓகே.
நம்மக்கிட்ட ஷார்ட் Tops எல்லாமே கிடைக்குங்க சார். ஜீன்ஸ்க்கு போடுற ஷார்ட் Tops எல்லாமே 160 ரேஞ்ச்லேருந்து 499 வரைக்குமே இருக்குங்க சார்.
சரிங்க.
பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஷோரூம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க சார்.
ஓகே.
இதெல்லாம் ப்ரீமியமான கலெக்ஷன் சார், சூப்பர் கலெக்ஷன்ஸ். இது கிளாத்தும் சூப்பராக இருக்குங்க சார். மெட்டீரியல் வந்து பயங்கர சாஃப்டாக இருக்குங்க சார்.
ஓகே. என்ன ரேஞ்சிலேருந்து கிடைக்கும்னு சொன்னீங்கக்கா?
160 ரேஞ்ச்லேருந்து 499 வரைக்கும் இருக்குங்க சார்.
499 வரைக்கும் கிடைக்கும்.
இது ஆமாங்க சார்.
ஓகே.
நெக்ஸ்ட் எல்லாமே அம்பர்லா கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி காட்ட போகிறோங்க சார். இது வந்து பாம்பே பேட்டர்ன் சொல்லுவாங்கங்க சார். இதில் ஃப்ரண்ட்ல மட்டும் கோட் மாடலில் வந்து ஃப்ரண்ட்ல மட்டும் ஓப்பன் வருங்க சார் கீழே.
ஓகே.
இது வந்து பிரின்ஸ் கட் மாதிரி வந்து இது வந்து சைடு ஓப்பன் தாங்க சார். பட் ஆனால் இது பிரின்ஸ் கட்டில் காட்டன் வித் லைனிங்கோட வந்துருங்க சார். சூப்பரான எல் ஸ்டுடியோங்கிற ஒரு பிராண்டோட கலெக்ஷன் சார்.
சரிங்க.
இது சிம்மர் ஃபேப்ரிக்குங்க சார். இதில் 2-3 கலர்ஸ் இருக்குங்க சார்.
ஓகே.
இது எல்லாமே 599 தாங்க சார். வித் லைனிங்கோட ஓவர்லாக்கோட வந்துருங்க சார்.
599.
கலர் சூப்பராக இருக்கும். இது கலெக்ஷன்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குங்க சார். ரோப்போட வந்துருங்க சார்.
ஓகே.
இதில் வந்து கலர்ஸ் வந்து ஆமாங்க சார்.
இது அதுலேயே கலர்ஸுங்களா அதெல்லாமே?
இதில் கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குங்க சார். இந்த கலர் க்ரீன் இருக்குது.
சரிங்க.
இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் சார். பிஸ்தா கிரீன் கலர் மாதிரி வந்துருங்க சார்.
ஓகேங்க.
எல்லாரும் பியூர் காட்டன் வேணும் வேணும்னு சம்மர் கேட்குறாங்க. இது பியூர் காட்டனில் லிவா சர்டிஃபைட் ஃபேப்ரிக் சார். சூப்பராக இருக்குங்க சார்.
ஓ ஓகே.
அம்பர்லா மாடலில் ப்ளீட்டட் அம்பர்லா மாதிரி வந்துருங்க சார். இது வந்து சிபோரி பிரிண்ட்டுங்க சார்.
ஓ
சிபோரி பிரிண்ட்ல அம்பர்லா மாடல் சார்.
ஓகேங்க.
இது வந்து டெனிம் கிளாத்ல அம்பர்லாங்க சார்.
டெனிமில் அம்பர்லாங்களா?
அம்பர்லாங்க சார்.
ஓகேங்க.
இது வந்து இது ஓவர் கோட்டோட வந்துருங்க சார்.
இது ஓவர் கோட்டோட வந்துடும். இந்த இது
இது வித் பெல்ட்டோடயே வந்துருங்க சார். இது 350 தாங்க சார் ப்ரைஸ்.
350 தான்.
இது வந்து ஹெவி ரேயான் சார். இது 399 தாங்க சார் ப்ரைஸ்.
ஓகேங்க.
இது வந்து தியா ஃபேப்ரிக் சொல்லுவாங்கங்க சார், தியா ஸ்டுடியோவில். இது வந்து அம்பர்லாங்க சார்.
ஓகே. என்ன ரேட் வருங்க இது?
440ங்க சார். 499க்கு full umbrella pure cotton sir. இது வந்து 56 இன்ச் லென்த் வருங்க சார்.
ஓகே. ஓ, நல்லா பெருசாகவே வந்துடும் உங்களுக்கு.
பெருசாகவே இருக்குங்க சார். பியூர் காட்டன் சார். ஓவர்லாக்கோட வந்துருங்க சார்.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது 499 தாங்க சார் ப்ரைஸ்.
499 தான்.
ஆமாங்க. இது வந்து we neck pattern ஒரு டிசைனான ஒரு டாப் மாதிரி வந்துருங்க sir. Pure cotton sir. With ரோப்போட வந்துருங்க சார். டிசைனாக இருக்குங்க சார். இது வந்து காட்டன் ஃபேப்ரிக் தாங்க சார்.
ஓகேங்க.
அம்பர்லாலே ஃபுல் ஃபிளாரோட வந்துருங்க சார். வித் ரோப் வந்துரும். பெல் ஸ்லீவோட வந்துருங்க சார். இது வந்து 320 தாங்க sir price.
Okay.
Rayon fabric sir. இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டியான பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் இப்போ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்குங்க சார். பட்டர்ஃப்ளை எம்ப்ராய்டரியோட வந்துரும். கிளாத் சூப்பராக இருக்கும். லெவண்டர் கலரும் சூப்பராக இருக்குங்க சார். இது வந்து ரேயான் ஃபேப்ரிக்ல பட்டர்ஃப்ளை பிரிண்டிங் சார். எம்ப்ராய்டிங் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஓகேங்க.
இதுவும் we neck pattern 380 தாங்க சார் ப்ரைஸ். இது வந்து கேரளா காட்டன்ல பட்டர்ஃப்ளை பிரிண்டிங் சார். இப்போ நம்ம பார்க்க போகிறது 2 பீஸ் செட்டுங்க சார். பேண்ட் நல்லா பெருசாவே வந்துருங்க சார். இதுல வந்து இந்த 2 பீஸ் செட் வந்து வெர்டிகன் ஃபேப்ரிக்குங்க சார். இதுல நம்ம கிட்ட 350ல இருந்தே வந்து 650 வரைக்கும் ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குங்க சார்.
எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குங்க சார். இது வந்து ஏ லைன் பேட்டர்ன்.
ஓகே. இதில் ஏதாவது கலர்ஸுங்களா அதெல்லாம்?
ஆமாங்க சார். இதில் நிறைய கலர்ஸ், நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க சார்.
ஓகே. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஒவ்வொரு மாடலில் இருக்குங்க சார்.
ஓகே.
நிறைய மாடலில் இருக்குங்க சார்.
ஓகே. என்ன ரேட் வரைக்கும் கிடைக்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ்?
650ங்க சார்.
650 வரைக்கும் தான் மேக்ஸிமம் ப்ரைஸு.
ஆமாங்க சார். நம்மகிட்ட இது மட்டும் இல்லாமல் 550 ரேஞ்சிலே கார்ட் செட் கிடைக்குங்க சார். இது காலர், பிரின்ஸ் கட்டு வித் ரோப்போடயே வந்துருங்க சார். இது ப்ரீமியம் குவாலிட்டி வெட்டிகன் ஃபேப்ரிக்குங்க சார். இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து காட்டன் ஃபேப்ரிக். காட்டன்லேயே சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். இது 650 ப்ரைஸு.
ஓ, 3 பீஸாக வந்துருங்களா உங்களுக்கு?
ஆமாங்க சார்.
சாலு, பேண்ட்டு, அது வந்துடும் டாப்.
ஷாலு, பேண்ட்டு, டாப்ஸுங்க சார்.
ஓகே. இது எவ்வளோங்க?
இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க சார்.
650.
நிறைய வெரைட்டிஸும் இருக்குது.
ஓகேங்க.
காட்டன் இருக்குது, ரேயான் இருக்குது, டி கேப்சூல் பிரிண்ட் இருக்குது, கேப்சூல் பிரிண்ட் இருக்குது.
எல்லாமே கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உள்ளே இருக்கும்.
ஆமாங்க சார். 3 பீஸ் செட் எல்லாம் நம்மகிட்ட ரோமன் சில்க்கு, சந்தேரி சில்க்கு எல்லா ஃபேப்ரிக்லேயும் நம்மகிட்ட 3 பீஸ் செட் அவைலபிள்ங்க சார்.
ஓகே. மேக்ஸிமம் என்ன ரேட் வரைக்கும் கிடைக்குங்க நம்மகிட்ட?
மேக்ஸிமம் 799 சார். நம்மகிட்ட எல்லா சாரீ கலெக்ஷன்ஸும் இருக்குது. பொட்டிக் ஸ்டைல் சாரீஸ் தான் அதிகமாக இருக்குது நம்மகிட்ட. வெளில 4000 ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்க எல்லா சாரீஸுமே நம்மகிட்ட 1500 ரேஞ்ச்லேயே வாங்கிக்கலாம்.
ஓ, வெளியே 4000 ரூபா இருந்தால் நம்மகிட்ட 1500 ரூபா.
ரொம்ப நம்மகிட்ட 1500 ரூபா தாங்க சார் சாரீஸ்.
ஓகேங்க.
இது எல்லாமே வந்து கோட்டா டோரி, தூபியன் சில்க்கு, நிறைய வெரைட்டி, உப்படா சில்க்கு, ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல நம்மகிட்ட சாரீஸ் இருக்குங்க சார்.
ஓகே.
எம்போ சில்க்கு எல்லா வெரைட்டிஸ்லயும் நம்மகிட்ட பொட்டிக் ஸ்டைல் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்குங்க சார்.
இது எல்லாமே
யூனிக்கான டிசைன்ஸ், யூனிக்கான வெரைட்டிஸ் மட்டும் தான் நம்மகிட்ட கிடைக்குங்க சார். எல்லாத்தையும்
இப்போ இது எல்லாமே கலெக்ஷன் பார்க்கணும்னா உங்களுக்கு whatsappல அனுப்பி விட்ருவீங்க.
எல்லா கலெக்ஷன்ஸும் whatsappல சென்ட் பண்றோங்க சார்.
ஒவ்வொன்றும் பாருங்கள், உங்களுக்கு வந்து யூனிக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய வச்சுருக்கோம்.
நம்மகிட்ட எல்லா வெரைட்டிலையும் Tops, லெகின்ஸு, ஷாலு, அதே மாதிரி பேண்ட் வெரைட்டிஸில் எல்லாமே jeggings, leggings, palazzo, plain palazzo, printed palazzo, cigarette pant, straight pant, எல்லா பேண்ட்டும் நம்மகிட்ட கிடைக்குங்க. லேடிஸ் வேர் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகேங்க. அது இப்போ என்ன குர்த்திஸ் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாமே கிடைக்கும் நம்மக்கிட்ட.
குர்த்திஸ் மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட எல்லா லேடிஸ் தேவையான எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட கிடைக்குங்க சார்.
இப்போ லெக்கின்லாம் என்ன ரேட்லேருந்து கிடைக்குங்க நம்மக்கிட்ட?
லெகின்ஸ்லாம் 190லேருந்தே கிடைக்குங்க சார். நம்மகிட்ட லெகின்ஸ் எல்லாமேங்க சார் 4 வே தாங்க சார். 4 வே ஸ்ட்ரெச்சபிள் ப்ரீமியமான குவாலிட்டி தாங்க சார் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கிறது எல்லாமே.
ஷால்லாம் என்ன ரேட்டில் கிடைக்குங்க?
ஷால் வந்து 30 ருபீஸ்ல இருந்து 300 ரேஞ்ச் வரைக்குமே நம்மகிட்ட ஷால்ஸ் இருக்குங்க சார்.
நான் ஷர்ட்ஸ் எல்லாம் கம்மி ரேட்டில் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. என்ன மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம், என்ன ரேட்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா?
சார் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 399லேருந்து அப் டு 480 வரைக்கும் நம்ம சேல் பண்ணுறோம்.
ஓகே. ஓகேங்க.
399, 440, 450, 480 இந்த ரேஞ்சில் எல்லாமே நம்ம சேல் பண்ணுறோம்.
ஓகேங்க.
எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளது எல்லாமே பிராண்டட். இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா MRP பார்த்தீங்கன்னா 1200 ஸ்டார்ட் ஆகுதுங்க. பட் நாம சேல்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் சேல்ஸ் பண்ணுறோம்.
சரிங்க. 399லேருந்து கொடுக்குறோம்.
399லேருந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். பிளைன்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்லப் எஃபெக்ட் நல்லா.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸும் போட்டுக்கலாம். ஸோ எல்லாரும் பார்ட்டி வரைக்கும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஃபிட் வைஸ் எல்லாமே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபிட்டு, ஓகேங்களா?
பார்க்கவே நல்லா ஃபிட் வைஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. சரிங்க.
ஸோ நம்ம ஆஃபீஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் போட்டுக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட்டி வரைக்கும் போய்க்கலாம். நம்ம ஃபங்க்ஷன்ஸு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஃபேப்ரிக் பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஃபேப்ரிக் எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. நம்ம யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
ஸோ எல்லாமே நம்ம வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ நார்மல் கடைகளில் கிடைக்கிற மாதிரிலாம் இருக்காது.
ஓகே,
நம்மளுக்கு நல்லா குவாலிட்டி வைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும்.
கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும்.
ஸ்டிச்சஸ் எல்லாமே நல்லா இருக்குங்களா?
ஸ்டிச்சஸ் எல்லாமே எக்ஸ்போர்ட் ஸ்டிச்சஸ் எல்லாமே.
சரி.
குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் எந்த மாதிரி ஸ்டிச்சஸ் கொடுக்குறோமோ அந்த ஸ்டிச்சஸ் தான் நம்ம எல்லாமே கொடுக்குறோம்.
சரிங்க.
ரெண்டாவது நீங்கள் இங்கே வாங்கினீங்கனாவே மறுபடியும் திரும்ப திரும்ப எங்கிட்ட வாங்குவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் எல்லாமே செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பர்டிகுலராக பார்த்து பார்த்து நாங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணி நாங்கள் கொண்டு வரோம்.
சரிங்க.
ஸோ ரெண்டு நீங்கள் போட்டு போனாவே மற்றவங்க எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு நம்ம டிசைன்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஓகேங்க. வேறு என்னென்ன மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் இருக்குங்க நம்மக்கிட்ட?
Shirts பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பிளைன்ஸு, பிரிண்டடு, இதில் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் டிசைன்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளைன்ஸ்.
சரிங்க. ஓகே.
பிளைன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா செல்ஃப், நல்லா செல்ஃப் டிசைன்ஸ் நிறையா இருக்கும்.
ம்.
இப்போ பார்க்க பிளைன் மாதிரி இருக்கும், ஆனால் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன்ஸ் நிறையா இருக்கும்.
சரிங்க.
நிறையா பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்.
ஓ.
அதே மாதிரி பிளைன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸ். நம்ம ஃபங்க்ஷனுக்கு, காலேஜ் வேர்ஸ்க்கு எல்லாமே இது எல்லாத்துக்கும் போட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
சரி, ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செக் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். நம்ம செலக்ட் பண்ணுற டிசைன்ஸே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். நம்ம போட்டு போனாவே தனியாக தெரியும். அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குற டிசைன்ஸ் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லினன், காட்டன் லினன், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் பண்ணுறது.
ம்.
இந்த ஷர்ட் போட்டிங்கன்னா போட்டுருக்கிறதே தெரியாது.
சரிங்க.
அதே மாதிரி ரிங்கிள் ஃப்ரீ, அந்த அளவுக்கு சுருக்கமும் வராது. அப்படியே வாஷ் பண்ணி அப்படியே போட்டுக்கலாம், அயன் பண்ண தேவையில்ல.
சுருக்கம் வராது. அயர்ன் பண்ண தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம்.
அதே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்குன்னு தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும்.
ஓகே. ஓகே. இப்போ கலர் ஃபேட் ஆகுறது அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ வருங்களா?
கலர் ஃபேடு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. ஸ்டிச்சிங் குவாலிட்டி சூப்பராக இருக்கும், கலர் ஃபேடே வராது.
ஓகே. ஆனால் மேக்ஸிமம் நம்மக்கிட்ட 450 ரூபா தான்.
ஆமாம், மேக்ஸிமம் ப்ரைஸே வந்து 480 தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா 1200 MRP தான்.
சரி, ஓகே.
நம்ம வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் 480 கொடுக்குறோம். அதிகம்
இப்போ சிங்கிள் பீஸ் வெளியூர்லேருந்து கேட்குறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொடுத்துர்லாங்களா?
சிங்கிள் பீஸ் கேட்டாலும் நம்ம கொடுக்கலாங்க. நம்ம எல்லாமே ஆன்லைனில் தான் மேக்ஸிமம் அதிகமாக சேல்ஸ் பண்ணுறோம்.
ஓகே.
ஆஃப்லைன் சேல்ஸ் பண்ணுறோம். ஆன்லைன் தான் நம்ம சேல்ஸ் அதிகமாக இருக்குது. ஒன்ஸ் நம்ம லாட் வந்துச்சுனாவே நம்ம 2-3 டேஸ்லேயே எல்லாமே லாட் வந்து சீக்கிரம் தீர்ந்து போயிடும்.
சரி, ஓகே. ஓகே. இப்போ வெளியூர்லேருந்து வாங்குறாங்க, கொரியரில் வாங்குறாங்க அப்படின்னா சைஸ் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் சார், சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம நிறைய சேல்ஸ் பண்ணலாம், நமக்கு தெரியுங்க.
எப்படிங்க அதை எப்படி நம்ம டீல் பண்ணலாங்க?
அவங்க என்ன சைஸ் வாங்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இது பண்ணுவோம்.
ம்.
ரெண்டாவது அப்படியே தேவைப்பட்டாலும் அவங்க செஸ்ட் சைஸு இல்லை ஷோல்டர் சைஸ் வச்சு ஈஸியாக நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துருவோம்.
அது சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அளந்து.
அது சொல்லிட்டாவே ஈஸியாக நாங்கள் வந்து கொடுத்துருவோம். ஃபார்மலாகவும் இருக்கும், கேஷுவலாகவும் இருக்கும். போட்டு போனால் தனி லுக்காக இருக்கும். ஃபிட்டிங் வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஸ்மார்ட் ஃபிட்டு, நம்ம ஸ்லிம் ஃபிட் கிடையாது, இது வந்து ஸ்மார்ட் ஃபிட்டு. அது பார்த்தீங்கன்னா பிரிண்டிங், இது எல்லாமே நம்ம எக்ஸ்போர்ட் ஃபேப்ரிக் தான்.
ஓகே.
எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நியூ டிசைன்ஸ் நம்மகிட்ட வரது எல்லாமே லேட்டஸ்ட் டிசைன்ஸ் தான். இந்த வீக் உண்டான டிசைன்ஸ் தான். அந்தந்த வீக்லேயே சேல்ஸ் ஆயிடும். இது பார்த்தீங்கன்னா பிளைனு. இந்த பிளைன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 7 கலர்ஸ் இருக்குது நமக்கு.
சரிங்க. சரிங்க.
ரொம்ப அட்ராக்டிவ் கலர்ஸாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாட்டின் ஃபேப்ரிக்.
ஓ, சாட்டினு
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோரூமில் பார்த்தீங்கன்னா 1000 மேலே இருக்கும். மினிமம் 8 பார்ட்டி வேறு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஃபார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம்.
பார்ட்டி வேர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஷோரூம்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் 700 800 வரும்.
ஓகே.
நம்ம ஜஸ்ட் 480 தான் கொடுக்குறோம்.
ஃபேப்ரிக் ரொம்ப உங்களுக்கு சூப்பராக இருக்குது.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாட்டின் ஃபேப்ரிக், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டன் லினன் இம்போர்ட்டடு, கொரியாவில் வந்து இம்போர்ட் பண்ண ஃபேப்ரிக்கில் பண்ணது.
சரி, ஓகேங்க. ஓகே. காட்ராய் மாதிரி இருக்குது உங்களுக்கு.
ஆமாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓகே.
ரொம்ப ட்ரெஸ் போட்டுருக்கே தெரியாது. அதே மாதிரி துவைச்சி போட்டிங்கனாலும் உங்களுக்கு பெருசாக சுருக்கமும் வராது.
நார்மலாக கிடைக்கிற டொமஸ்டிக் மாதிரிலாம் இல்லை, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபிட் வைஸ் எல்லாமே பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க, பார்த்து பார்த்து எல்லா ஃபேப்ரிக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம்.
சரி, ஓகேங்க.
ஓகேங்க.
அடுத்தது?
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஆக்ஸ்போர்டு செக் டிசைன்.
சரிங்க.
நம்ம நிறைய செக் டிசைன் அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்டு காட்டன் 100% காட்டன். இந்த மாதிரி செக் டிசைன் நிறைய நமக்கு அவைலபிளாக இருக்குது ஆக்ஸ்போர்டு.
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஃப் ஹேண்டு.
ம்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான டிசைன். இது பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அனிகோம் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
ரொம்ப பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அது அனிகோம் மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா?
சம்மருக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஆமாம், சம்மருக்கு நல்லாயிருக்கும். ஆஃப் ஹேண்டு நல்ல ரிச் லுக்காக இருக்கும்.
ஓகே.
இது போகிறப்ப நிறைய தனி ஆமாம், ரொம்ப ரிச் லுக்காகவும் இருக்கும்.
ஆஃப் ஸ்லீவ் போட்டுறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே. ஆனால் இப்போ காட்டில் எல்லாமே மேக்ஸிமம் ரேட்டே வந்து 480 தான்.
ஆமாம், மேக்ஸிமம் வந்து 480 தான் சார்.
ஓகே, அதுக்கு மேலே கிடையாதுங்க ஷர்ட்ஸு.
480 அதுக்கு மேலே கிடையாது, அதுக்கு மேலே கிடையாது.
ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் பிரிண்டடாக கொஞ்சம் ஃபங்கியாக வேணும்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க சார். இது பார்த்தீங்கன்னா கேப்சூல் பிரிண்ட்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இது இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் போடுறாங்க, ஆஃபீஸ் வேரும் போடுறாங்க. ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும். இது போட்டுட்டு போனீங்கன்னாவே தனியாக தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட். இதுவும் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டிசைனு.
சரிங்க.
இந்த பிரிண்ட் பார்த்தீங்கன்னா போட்டால் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஃபார்மலாக ஆஃபீஸ் போட்டு போனாவே தனியாகவே தெரியும். நீங்கள் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். Super colours.
இப்போ காட்டுற எல்லாத்துலேயுமே நமக்கு சைஸஸ் வந்து எம்லேருந்து XXL வரைக்கும் கிடச்சிரும்.
எம்லேருந்து XXL வரைக்கும்
ஓகே, இதே பர்டிகுலராக வேணும்னாலும் இதுலேயே வந்து நமக்கு XXL வரைக்கும் கிடச்சிரும்.
XXL வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது அடுத்த ஷர்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா பிரிண்டட்.
சரிங்க.
பிரிண்டட் இப்போ லேட்டஸ்ட் டிசைன் பிரிண்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவ் எலிகண்ட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனதர் இது பிரிண்டட் ஷர்ட்டு.
சரிங்க.
இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லுக்காக இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாக போடுறாங்க, ஆஃபீஸ்லேயும் போடுறாங்க.
ஓகே.
ரொம்ப லுக்காக இருக்கும், ரொம்ப ரிச் லுக்காக இருக்கும்.
ஓகே, இப்போ இந்த கலெக்ஷன்லாம் எப்பயுமே கிடைக்குங்களா இல்லை மாறிக்கிட்டே இருக்குங்களா?
ஓகே சார், கலெக்ஷன் வந்து மாறிட்டே இருக்கும். வீக்லி வீக்லி மாறிட்டே இருக்கும். ஒன்ஸ் நம்ம கலெக்ஷன் வந்தாவே 2-3 டேஸ்லேயே நமக்கு வந்து காலி ஆகிடுங்க.
ஓகே. சரிங்க. ஓகே.
ஸோ நம்ம மேக்ஸிமம் ஆன்லைனில் தான் அதிகமாக சேல்ஸ் பண்ணுறோம்.
ம்.
நம்ம ஆல் ஓவர் இந்தியா எங்கே கேட்டாலும் நம்மளால் ஆன்லைனில் கொடுக்க முடியும்.
இப்போ கரண்ட்டில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு அவங்க தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணுங்க?
ஸோ நம்ம வாட்ஸ்அப்புக்கு கீழே வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறோம்.
சரிங்க.
அந்த வாட்ஸ்அப்பில் குரூப்பில் அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நம்ம டெய்லி கலெக்ஷன் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டி ஷர்ட்டும் சேல்ஸ் பண்ணுறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி 250லேருந்து 300 ரேஞ்சில் இருக்குது நம்ம டி ஷர்ட் எல்லாமே.
ஓ, மேக்ஸிமமே 300 தாங்களா?
மேக்ஸிமம் 300 தாங்க. எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
சூப்பராக இருக்குங்க ஃபேப்ரிக் எல்லாமே.
ஆமாம், எல்லாமே 180லேருந்து 220 GSM எல்லாமே 100% காட்டன்.
ஓகே, போலோ டிஷர்ட் மட்டும் கிடைக்குங்களா இல்லை எல்லா டிஷர்ட்டுமே கிடைக்குங்களா நம்மகிட்ட?
ஓகேங்க. ரவுண்ட் நெட்டுக்கு போலோ ரெண்டுமே கிடைக்குங்க நம்மகிட்ட.
ரெண்டுமே கிடைக்கும்.
ரெண்டுமே கிடைக்கும் நம்மகிட்ட.
சூப்பர். கலர்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது.
ப்ரீமியம் குவாலிட்டி. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 300 ருபீஸு.
சரிங்க.
Premium quality.
Premium quality நம்மகிட்ட.
Premium quality.
Okay, fabric பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, போட்டிருக்கிறதே தெரியாது.
ஆமாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆமாம், ஃபேட் ஆகாது, ரொம்ப லைஃப் வரும், நல்லா சிங்க் ஆகாது.
சரி, ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லோயர்ஸும் சேல்ஸ் பண்ணுறோம்.
சரிங்க.
மென்ஸ் லோயர்ஸும் சேல்ஸ் பண்ணுறோம்.
ம்.
இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 160லேருந்து 200 வரைக்கும் இருக்குது.
ஓ, 160லேருந்து 200 தான். ஓகே, ட்ராக் பேண்ட்ஸ் எல்லாம் இருக்குங்க.
200 அவ்வளோதான். ட்ராக்ஸ் பேண்ட்ஸ் எல்லாமே இருக்குது.
கலர்ஸ் எத்தனை கிடைக்குங்க இதில்?
10 கலர்ஸ் கிடைக்குங்க நம்ம.
10 கலர்ஸ் கிடைக்கும். ஓகே.
10 கலர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவமித்ரா டெக்ஸ்டைல்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம மென்ஸ் ஷர்ட் சேல்ஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஷர்ட் தான் சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம சேல்ஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் போட்டு போகலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் போட்டு போகலாம். எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நம்மகிட்ட டிசைன்ஸ் எல்லாமே கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே யூனிக்கான டிசைன். ஒன்ஸ் நீங்கள் நம்மகிட்ட வாங்கினீங்கன்னா திரும்ப திரும்ப நம்மகிட்டே தான் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் நம்மகிட்ட வாங்கிட்டு போட்டு போகிறப்ப எல்லாருமே கேட்பாங்க நீங்கள் எங்கே வாங்கினீங்க அப்படிங்கிற அளவுக்கு கேட்குற அளவுக்கு நம்ம டிசைன்ஸோட குவாலிட்டி ஃபிட்டிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம சேல்ஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் சேல்ஸ் பண்ணுறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 399லேருந்து 480 வரைக்கும் தான் சேல்ஸ் பண்ணுறோம். இதே வெளியே பார்த்தீங்கன்னா அது ஷோரூமில் பார்த்தீங்கன்னா 800 1000 வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். ரெண்டாவது நம்ம சேல்ஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா செமி ஃபார்மல், ஃபார்மல், கேஷுவல் எல்லா டைப் ஆஃப் ஷர்ட்டும் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். ரெண்டாவது ஃபிட்டு நம்ம கொடுக்குற ஃபிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபிட்டு. நார்மலாக நீங்கள் வெளியே டைலர் கடையில் கொடுத்து என்ன தைச்சு என்ன ஃபிட்டு கிடைக்குமோ அந்த அளவுக்கு நம்ம ரெடிமேட்லேயே கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து கொரியர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா எல்லா பக்கமும் நம்ம வந்து கொடுக்குறோம். கொரியர்ஸ் ஆன்லைனில் தான் நம்ம அதிகமாக சேல்ஸ் பண்ணுறோம். ரெண்டாவது டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. வித்தின் 1 வீக்லேயே டிசைன்ஸ் எல்லாமே சேல்ஸ் ஆகிடும். ஸோ டிசைன்ஸ் வந்து ரெகுலராக பார்த்தீங்கன்னா வீக்லி வந்து வாட்ஸ்அப்பில் நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். அதை நீங்கள் சூஸ் பண்ணி ஆர்டர் போட்டிங்கன்னா நாங்கள் ஆன்லைனில் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சு விடுவோம்.
கலெக்ஷன் எல்லாமே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து ரேட் இந்த அளவுக்கு எங்கேயுமே கிடைக்காது. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிராப் பண்ணிக்கங்க.
எல்லா ஊருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொரியரும் அனுப்பி விட்டுட்டு இருக்காங்க. அக்கா இப்போ கலெக்ஷன் எல்லாமே பார்த்துருப்பாங்க. ஸோ நம்ம கடை பேர் என்ன, எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு சொல்லிடுங்கக்கா.
நம்ம கடை பேர் வந்து ஸ்ரீ ஜீவமித்ரா டெக்ஸ்டைல்ஸ், கோயம்புத்தூருங்க சார்.
ஓகே
கோயம்புத்தூர்ல குறும்பாளையத்தில் ஆதித்யா காலேஜ் பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்குங்க சார் நம்ம ஷாப்.
ஓகே. இப்போ கோயம்புத்தூர் அண்ட் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க நேரில் வந்து வாங்கிக்கலாங்க.
நேரில் வந்து வாங்கிக்கலாங்க சார்.
மற்றவங்க
எல்லாருக்குமே கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குங்க சார். எல்லாருக்குமே கொரியர் பண்ணிடுறோம். சிங்கிள் பீஸ் வேணாலும் கொரியரில் வாங்கிக்கலாம். ஹோல்சேலாக வேணாலும் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க சார்.
ஓகேங்க. ஹோல்சேலில் வேணாலும் வாங்கிக்கலாம், சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர்லேயே அனுப்பிடுவாங்க. ஒரு பீஸ்னாலும் இப்போ வந்து இந்த கொரியர் சார்ஜ் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்குங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ கொரியர் சார்ஜ் எவ்வளோங்கக்கா வரும் மினிமமாக சொல்லுங்கள்?
கொரியர் சார்ஜ் வந்து 1 கிலோ வரைக்குமே 40 ரூபாங்க சார்.
40 ரூபா. ஸோ ஓகே, மோஸ்ட்லி வந்து 1 kg வரும்.
ஆமாங்க சார்.
அதுக்கு மேலே போச்சுனாலும் நீங்கள் வந்து ஒரு 40 ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா இந்த ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். ஏன்னா வெளியே வந்து 500க்கு விற்கிறது ஆல்மோஸ்ட் இவங்க வந்து ஒரு 280 250க்கே கொடுக்குறாங்க. அப்படி கொரியர் சார்ஜே போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் தான். அது இல்லாமல் மென்ஸ் வேருமே இருக்குது, முன்னாடியே காட்டியிருப்போம். மென்ஸ் வேர் வேணுனாலும் சரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மொத்தமாக ஒரு ஃபேமிலியாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து லேடிஸ் அண்ட் மென்ஸுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா உங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஸோ இப்போ காட்டினது வந்து கலெக்ஷன் வந்து இப்போ இருக்கிறதுங்கக்கா. ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு கலெக்ஷன் இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா எப்படி பண்ணுங்க?
நாங்கள் எல்லாமே வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கேட்லாக் எல்லாமே சென்ட் பண்ணிடுறோங்க சார்.
கேட்லாக் எல்லாமே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவீங்க.
ஆமாங்க சார்.
ஓகேங்க. இப்போ இது குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்குங்க? ஏன்னா இப்போ எல்லாரும் வந்து யோசிப்பாங்க, இப்போ குவாலிட்டி பார்க்கும்போதே தெரியுது நல்லா இருக்குன்ட்டு, அது எப்படி இவ்வளோ கம்மியாக?
குவாலிட்டி நம்மக்கிட்ட வாங்கி போட்ட வாட்டி தான் அவங்களுக்கு தெரியுங்க சார். டச் பண்ணி ஃபீல் பண்ணும்போது தான் வந்து ஓ இவங்ககிட்ட வாங்கின குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது, பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது, நம்மகிட்ட வாங்கினவங்க திரும்ப நம்மகிட்டே தாங்க சார் வாங்குவாங்க.
ம்
அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க சார்.
ஓகே. இப்போ இதெல்லாமே எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குக்கா. நம்ம கொடுக்குறது
எம்ஆர்பியை விட நம்மளது பாதி விலை கூட சொல்ல முடியாதுங்க சார். எம்ஆர்பியை விட ரொம்ப கம்மியான விலைகள்.
எப்படி இந்த ரேட்டுக்கு கொடுக்குறாங்க நம்ம?
நாம மேனுஃபேக்சர்லேருந்து டைரெக்டாக வாங்குறதுனால நம்மளால இந்த ரேட்டு கொடுக்க முடியுங்க சார்.
அக்கா இப்போ என்னன்னா எல்லா ஊர்லேயும் அவங்க ஊர்லேயே நிறைய கடைகள் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கடை வந்துருச்சு. ஸோ அங்கே வாங்காமல் நம்ம கிட்ட வாங்குறதுல அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு நினைக்கிறீங்க?
நம்மக்கிட்ட பெஸ்ட் ப்ரைஸ், பெஸ்ட் குவாலிட்டிங்க சார். அது இல்லாமல் யூனிக்கான டிசைன்ஸ், எங்கேயுமே கிடைக்காத டிசைன்ஸும் கூட போட்டால் வந்து இந்த ட்ரெஸ் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்குற அளவுக்கு நல்லா ரிச் அண்ட் எலகண்ட்டாக தெரிவாங்கங்க சார். அவங்க அந்த ட்ரெஸ் போட்டு போனீங்கன்னா எங்கே வாங்குனீங்கன்னு எல்லாரும் கேட்குற அளவுக்கு இருக்குங்க சார்.
நல்லா குவாலிட்டியாக இருக்கும், அது இல்லாமல் பார்க்க வந்து யூனிக்காகவும் இருக்கும்.
நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும், யூனிக்காகவும் இருக்காங்க, ரொம்ப அழகாக தெரிவாங்கங்க சார் நம்ம ட்ரெஸ் போட்டால்.
ஓகே. ஏன்னா வெளியூரில் இருக்கீங்க, நம்ம வந்து இங்கே வாங்கணுமான்னு யோசிக்காதீங்க. கொரியர் ஆப்ஷன் அதுக்காக தான் வச்சிருப்பாங்க. அது இல்லாமல் இப்போ சாரீஸ் எல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாமே பொட்டிக் ஸ்டைலில் இருக்கிற சாரீஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 60-70% நீங்கள் வெளியே வாங்குறதோட நீங்கள் விசாரிச்சுட்டு கூட இங்கே வாங்கலாம்.
வெளியில விசாரிச்சுட்டே நம்ம ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க சார்.
ஓகே, 4 கடையில் விசாரிச்சுட்டு கூட.
சாரீஸ் ஆகட்டும், Tops வாங்கட்டும், எல்லாமே வெளில விசாரிச்சுட்டே நம்ம கிட்ட வாங்கிக்கலாங்க சார்.
ஓகேங்க.
அந்த அளவுக்கு ப்ரைஸ் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குங்க சார்.
ஓகேங்கக்கா. நமக்கு இங்கே மட்டும் தான் பிரான்ச் இருக்குங்களா, வெளியூரில் ஏதாவது இருக்குங்களா?
இங்கே மட்டும் தாங்க சார் பிரான்ச் இருக்கு.
ஓகே. ஆனால் வெளியூரில் இருக்கணும்.
நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
Okay, super. So உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதெல்லாம் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஏன்னா இப்போ இருக்கிற கலெக்ஷன் வந்து இருக்குமான்னு சொல்ல முடியாது, சீக்கிரமாக சேல் ஆயிரும். அதனால ஃபியூச்சரில் என்னென்ன வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. அப்புறம் எங்களை கான்டாக்ட் பண்ணணும் இல்லை டேரெக்டாக வரணும்னா லொக்கேஷன் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அக்கா அப்போ வந்து கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுவாங்க, நான் டேரெக்டாக வருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார்.
Thank யூக்கா.
Thank you sir.